காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற பேரறிஞர் அண்ணா நினைவு நாள் கூட்டத்தில் புதிய கல்விக் கொள்கையை திராவிட மாடல் அரசு ஏற்காது. பல குற்ற வழக்கில் சம்பந்தமுடைய பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் அக்கல்லூரியில் மட்டும் புதிய கல்விக் கொள்கையை பின்பற்றுவதாக இருப்பது ஆளுநர் அரசியல் சட்டத்தை மீறுகிறார். சட்டப்படி ஆளுநர் செய்வது சரியல்ல என வீரமணி பேட்டி. காஞ்சிபுரம் மூங்கில் மண்டபம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பேரறிஞர் அண்ணா நினைவு நாள் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவில் திருடர்கள் ஜாக்கிரதை, வள்ளுவரையும் வள்ளலாரையும் காப்போம் என திராவிட கழகம் மாநில தலைவர் ஆசிரியர் வீரமணி தலைமையில் நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan, மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி, திமுக விசிக உள்ளிட்ட தோழமை கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் காஞ்சி மாநகர தலைவர் சிதம்பரம் நாதன் வரவேற்புரை ஆற்றினார். மாவட்ட தலைவர் முரளி தலைமையாற்றினார். நிகழ்ச்சியில் சிறப்பு உரையாற்றிய ஆசிரியர் வீரமணி பேசுகையில், மத்திய பட்ஜெட்டில் எங்கெல்லாம் தேர்தல் நடக்கிறதோ அங்கெல்லாம் நாற்காலிகள் ஆடாமல் இருக்க ஃபெவிகால் போட்டு ஒட்டுவது போல் அந்த மாநிலத்திற்கு நிதியை வழங்கி வருகிறது பாஜக அரசு. கடந்த ஆண்டு ஆந்திர தேர்தலில் நாற்காலி ஆடியதற்காக நிதியை அதிகமாக வழங்கினார். இந்த ஆண்டு பீகார் மாநிலத்தில் தேர்தல் நடக்க இருப்பதால் நாற்காலி ஆடாமல் இருக்க மத்திய பட்ஜெட்டை பெவிகால் போல் பயன்படுத்தி வருகின்றனர். புதிய கல்விக் கொள்கையை திராவிட மாடல் அரசு ஏற்காது. போட்டி அரசியலை ஏற்படுத்தக்கூடிய ஆளுநர் அவர்கள் கஞ்சாடையில் பல கிரிமினல் வழக்குடைய சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் தனியாக புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆளுநர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டம் நூற்றி அறுபத்தி மூன்று பிரிவின்படி அமைச்சரவையில் என்ன முடிவு செய்யப்படுகிறதோ அதை செயல்படுத்த வேண்டியது ஆளுநர் கடமை. மாறுபட்ட கருத்தையோ தனிப்பட்ட கருத்தையோ செய்வது அரசாங்கத்தில் இடமில்லை. ஆளுநருக்கு என தனி அறிவ அறவழிப்பட்ட உரிமையும் கிடையாது. அரசியல் சட்டப்படி ஆளுநர் செய்வது சரியல்ல என திராவிட கழக தலைவர் வீரமணி பேட்டியளித்தார். இதில் மாவட்ட காப்பாளர் அசோகன், திமுக மாணவர் மாநகர செயலாளர் சி கே வி தமிழ்செல்வன், காரை அருணா அருளானந்தம், பகுதி செயலாளர் வெங்கடேசன் திலகர், விசிக மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதி யாதவன் உள்ளிட்ட ஏராளமான போர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் மாவட்ட தலைவர் இளம்பருதி நன்றிகளை தெரிவித்தார்.
கொண்டிருக்கிறார். இதுல ஒன்று நன்றாக நினைத்துக் கொள்ளணும். தனியா அந்த பல்கலைக்கழகத்துக்கு நான் இந்த மட்டும் ஏற்றுக்கொள்வேன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? நன்றாக நினைத்துக் கொள்ளணும். அரசாங்கத்தினுடைய கீழே இறங்கக்கூடியது, அரசு பணத்தின் கீழே இறங்கக்கூடியது அரசு பல்கலைக்கழகம், தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய பல்கலைக்கழகம். அதில் தனியாக நாங்கள் தனியாக நடத்துவோம், எங்களுக்கு வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்வோம்ன்றது இல்லை. அரசு என்ன சொல்கிறார், அதே மாதிரி ஆளுநரும் அரசியல் சட்டத்தினுடைய நூத்தி அறுபத்தி மூன்றாவது பிரிவு என்று சொல்லக்கூடிய அந்த அரசியல் சட்ட பிரிவுப்படி என்ன அமைச்சரவை முடிவு செய்கிறதோ அதை அவர்கள் செயல்படுத்த வேண்டியதுதான் அவருடைய கடமை. அதுக்கு மாறுபட்ட ஒரு சொல்வதற்கு, தனிப்பட்ட கருத்தை சொல்வதற்கு இந்த அரசாங்கத்தில் கிடையாது. ஏன்னா அமைச்சர்களுடைய ஒரு பகுதியாகத்தான் அரசியல் சட்டம் கவர்னரையே வைத்திருக்கிறது. அதை மீறுகிறார் என்று சொன்னால் அரசியல் சட்டத்தை அவர் மீறுகிறார். இவர் பதவி வைக்க எந்த விதமான அறவழிப்பட்ட உரிமையும் கிடையாது. அரசியல் சட்டப்படியும் இவர் செய்வது சரியானதாக அல்ல. அதுதான் வெளியாகும்.